அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜேஷ். நைட்டில் கார் டிரைவிங் செய்யும் பொழுது என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு லைவ் டெமோவாக பார்க்கலாம். நான் வந்து ராமநாதபுரத்துலேருந்து காரைக்கால் போகக்கூடிய சாலையில் இருக்கேன். ECR சாலையில் இருக்கேன். கிழக்கு கடற்கரை சாலை. ஃபுல்லாக வந்து 2 வே தான், ஆப்போசிட்டில் வண்டி வரும். ஸோ அப்போ வந்து நான் நைட் டிரைவிங்கில் என்னென்ன விஷயங்களை கேர்ஃபுல்லாக கவனிக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நைட்டில் டிரைவிங் பண்ணும் பொழுது சில விஷயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த விண்ட்ஷீல்டு வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கணும். நல்லா ட்ரை கிளாத் வச்சு நல்லா க்ளீனாக தொடச்சிடணும். அதே மாதிரி தான் உங்களுக்கு side view mirror, rear view mirror எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து டிரைவிங்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு விண்ட்ஷீல்டு வாஷர் இருக்கு இல்லையா, நம்ம வந்து மழை பெய்யும் பொழுது இல்லை ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும் பொழுது நைட் டைமில் வந்து நம்ம எங்கேயாவது இறங்கி நின்றுட்டு அதை துடைக்கணும் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது இல்லையா. அதனால் எப்போவுமே விண்ட்ஷீல்டு வாஷரோட டேங்கில் வந்து தண்ணி வந்து ரெடியாக இருக்கா அப்படிங்கிறத கவனிச்சுக்கிடணும். அதே மாதிரி அத்தியாவசியமாக எப்போவுமே வந்து ஒரு டார்ச் லைட் வந்து வச்சுக்கிடணும். நீங்கள் நினைக்கலாம் நம்மகிட்ட தான் இப்போது மொபைல்லே டார்ச் இருக்குது அப்படின்ட்டு, இருந்தாலும் நீங்கள் நைட் டிரைவிங்கில் லாங்காக போகிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு டார்ச் வச்சுக்கிடணும். பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி டார்ச் வந்து நான் எப்போவுமே என் கையில் இருக்கும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து நமக்கு அது உதவும். எப்போவுமே வந்து மொபைலே இப்படி பிடிச்சிட்டு இருக்க முடியாதுல்ல. இதுதான் இப்போ இந்த டார்ச்சை வந்து எங்கேயும் அப்படி வச்சுக்கலாம். ஒரு இடத்துல இப்போ ஒரு பஞ்சர் ஆச்சு, நம்ம பண்ணணும் பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுட்டு ஈஸியாக வந்து பங்க்சர் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால நம்ம ஒரு டார்ச் வந்து கையில் வச்சுக்கணும். ஓகே, இப்போ வந்து நைட் டிரைவிங்கில் நம்ம மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் இல்லையா. ஒருவேளை தூக்கம் வந்துருச்சு அப்படின்னா எங்கேயாவது ஓரமாக ஒரு பெட்ரோல் பங்க் அந்த மாதிரி இடத்துல நிப்பாட்டி நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க. அது வந்து முதல் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி பகலில் வந்து டிரைவ் பண்ணும் பொழுது நீங்கள் எவ்வளோ ஸ்பீடு போகிறீங்களோ அதை விட ஒரு 10 கிலோமீட்டர் ஸ்பீடு குறையாக போனால் கூட நல்லது தான். ஏன்னா எப்போவுமே நைட் டிரைவிங் வந்து கொஞ்சம் பகலை விட கொஞ்சம் விஷன் குறைவானது தான் இல்லையா. அப்படிங்கும்போது கொஞ்சம் ஸ்பீடு குறையாக போகிறது வந்து ஒரு பெட்டரான ஐடியா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ECR சாலைகளில் பார்த்தீங்கன்னா நைட்டை நிறைய நாய்கள் வந்து குறுக்க வரும். அதனால் ரொம்ப வேகமாக போகிறது நல்ல ஒரு ஐடியா கிடையாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக அப்படி ட்ரைவ் பண்ணிவிட்டு என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது இந்த ரியர் வியூ மிரர் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம பகல் நேரங்களில் ஒரு பொசிஷனில் வச்சுருப்போம். அந்த பொசிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டில் வந்து கிளார் அடிக்கும். பகலில் பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல வியூ தெரியும் இல்லையா. அந்த பொசிஷன்லேயே நீங்கள் நைட்டில் வச்சிங்கன்னா நம்ம கண்ணில் வந்து பின்னாடி இருந்து வரக்கூடிய வாகனங்களுடைய ஹெட்லைட் வந்து கிளார் ஆகும். ஸோ இது வந்து ஆன்டி கிளார் பொசிஷன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காரில் வந்து பட்டன் டைப் மாதிரி இல்லை, நம்ம கை வச்சு இப்படி மேனுவலாக பண்ணிக்கலாம். சில கார்களில் இந்த மாதிரி பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை ஜஸ்ட் ஆன் பண்ணிங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அது ஆன்டி கிளார் பொசிஷனுக்கு போயிட்டு பின்னாடி வரக்கூடிய வண்டியை அந்த ஹெட்லைட் தெரியும், ஆனால் வந்து கண்ணு கூசாது, அந்த அளவுக்கு இருக்கும். அப்படின்னால அந்த மாதிரி நீங்கள் செய்துக்கிடணும். அதே மாதிரி நைட் டிரைவிங்கில் மிக முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தா டிம் பிரைட் பண்ணுறது அல்லது லோ பீம் ஹை பீம் பண்ணுறது அப்படிங்கிறது. எப்போவுமே நம்ம நார்மலாக வந்து இப்போ சாலையில் வந்து லெஃப்ட் லைனில் நம்ம போயிட்டுருக்கோம். நமக்கு வந்து இப்போ பிரைட் போட்டிருக்கீங்கன்னு வைக்கலாம். இப்போ நான் பிரைட் போடுறேன். ஓகே, இப்போ பிரைட் போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்லேருந்து ஒரு வண்டி வருது அப்படின்னா அவங்களுக்கு கண்ணு கூசாத அளவுக்கு இருக்கணும்னா நீங்கள் இம்மிடியட்டாக என்ன பண்ணணும், டிம் பண்ணணும். That means low beam பண்ணணும், ரைட்? அவங்க கடந்த பிறகு உடனடியாக வந்து பிரைட் போடணும். கடந்து மீன்ஸ் ஜஸ்ட் அவங்க வந்து நமக்கு தெரியும், அந்த அளவு தெரிஞ்சுக்கிடணும். ஜஸ்ட் நம்மளை கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இம்மிடியட்டாக நீங்கள் பிரைட் பண்ணணும். ஏன் அப்படின்னா அப்படியே டிம்மில் வச்சிருக்கக்கூடாது. டிம்லேயே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ரோடோட லாங் வியூ உங்களுக்கு கிடைக்காது. அப்படிங்கிறதுனால அவங்க கிராஸ் பண்ண உடனே இருந்தால் இப்போ பாருங்க, கிராஸ் பண்ண உடனே இல்லை அடுத்த ஒரு வண்டி வருது, ஓகே, கிராஸ் பண்ண உடனே என்ன பண்ணிட்டேன், பிரைட் போட்டுட்டேன். பிரைட் போடும்போது எனக்கு நல்ல லாங் வியூ கிடைக்கும், கொஞ்சம் வேகமாக போகிறதுக்கு உதவியாக இருக்கும். அதே சமயத்தில் இப்போ பாருங்கள், ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வருது, நான் என்ன பண்ணிட்டேன், லோ பீம் பண்ணிட்டேன், அதாவது டிம் பண்ணிட்டேன். ஓகே, கிராஸ் பண்ண உடனே அவ்வளோதான், பிரைட் போட்டுட்டேன். இவ்வளோதான். இந்த விஷயம் வந்து ரொம்ப தெளிவாக பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி 2-வே ஹைவே டிரைவில் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் 4-வேல கூட பெரிய அளவில் இது பண்ண வேண்டிய இருக்காது. ஏன் அப்படின்னா ஆப்போசிட்டில் உங்களுக்கு வண்டி வராது அப்படிங்கிறதுனால நீங்கள் அடிக்கடி செய்ய வேண்டி இருக்காது. ஆனால் ஒரு 2-வேல நீங்கள் பயணம் பண்ணும் பொழுது கண்டிப்பான முறையில் நீங்கள் செய்தே ஆகணும். இது வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஆப்போசிட்டில் வர்ற வாகனத்துக்கும் நமக்குமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க நம்ம யாருன்னே தெரியாது, பட் இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போனால் தான் அந்த ரோட்டில் வந்து ரெண்டு பேருமே லாங் ஷாட் வந்து பார்க்க முடியும். இப்போ ரெண்டு பேருமே பிரைட் போட்டிருந்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குமே கண்ணு கூசும், அடுத்து என்ன நடக்குது அப்படின்னே தெரியாது. அப்படிங்கிறனால இப்போ நான் ஓவர்டேக் பண்ணுறேன். என்ன எப்படி ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணுறாரு பாருங்க, தேவையா ரைட்டில். ஸோ அவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்களாம். ஓகே, இந்த மாதிரி ஓவர்டேக்கில் இப்போ வந்து ஏற்கனவே இது வந்து 2-வே தான், நான் ஓவர்டேக் பண்ணுறேன், என்னையே இன்னொருத்தர் வந்து ஓவர்டேக் பண்ணுறாங்க. ஒரு ஈக்கோ வந்து ஓவர்டேக் பண்ணுது பாருங்கள், ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஓவர்டேக் பண்ணுறாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. ஒரு ஓட்டுநருக்கு மிக முக்கியமான வேலை அப்படிங்கிறது இந்த டிம் பிரைட் பண்ணுறது. சிலர் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சோம்பேறித்தனப்பட்டு அந்த மாதிரி டிம் பண்ண மாட்டாங்க, பிரைட்லேயே போயிட்டு இருப்பாங்க, பிரைட்லேயே ரொம்ப லாங் இப்படி போயிட்டே இருப்பாங்க. அது வந்து ஒரு விதமான சுயநலம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அது ஒரு பொதுநலமாக நீங்கள் யோசிக்க முடியாது. ஆப்போசிட்டில் வர்றவங்க சில 2 வீலர்ஸ் வருவாங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே கண்ணு கூசும். ஃப்ரண்ட்டில் அவங்களுக்கு ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கு அதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் எங்கேயா போய் இடிச்சிருவாங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணணும், டிம் பண்ணி அவர்களுக்கு ஒரு வழி கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து ஒரு விஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது. இப்போ நான் டிம் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த வண்டி கிராஸ் ஆன உடனேயே பிரைட் போட்டேன். பிரைட் போட்ட உடனே எனக்கு லாங் ஷாட் வந்து நல்லாவே தெரியுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது ஆப்போசிட்டில் வர்றவங்களும் ஒருவேளை அந்த டிம் போட மறந்தா கூட, இப்போ நான் டிம் போட்டேன், ஒருவேளை மறந்தா கூட அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்களும் உஷாராயிட்டு அவங்களும் டிம் போட்டுருவாங்க. ஸோ நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதாரணமாக இருக்கிறதாக தெரியும். ஸோ சில இடத்துல வந்து சிலர் வேணுக்குன்னே வந்து போடாமல் வருவாங்க, சிலர் வந்து மறந்துடுவாங்க, டக்குன்னு போடுறதுக்கு அப்படியே யோசனையிலே வந்துட்டு மறந்துடுவாங்க. இப்போ நான் டிம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அவங்க வந்து நம்ம போட்டோன்னா அவங்களும் டிம் போட்டாங்களா, ஆப்போசிட்டில் வந்து டிம் போட்டாங்களா, ஓகே இப்போ பிரைட் போட்டோமா, that's it.
ஸோ நம்ம வந்து டிம் பண்ண பிறகும் அவங்க டிம் பண்ணலை அப்படின்னா அவங்க வந்து வேணுக்குனே பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிடலாம். நம்ம வந்து டிம் பண்ணோன்னா அவங்களும் டிம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ரெஸ்பான்சிவான ஒரு பர்சன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது ஒரு பொறுப்பு அப்படின்னு தான் சொல்கிறேன். நைட் டிரைவிங்கில் வந்து ஓவர்டேக்கிங் அப்படின்னு சொல்கிறோம். ஓவர்டேக்கிங் வந்து ரொம்ப முக்கியம். ஓவர்டேக்கிங் பண்ணும் பொழுது கண்டிப்பாக நம்ம ஊரில் ஹார்ன் வந்து பொதுவாக தேவைப்படாது. இரவு நேரங்களில் நமக்கு ஹார்னோட வேலை அதிகமாக இருக்காது. நமக்கு வந்து ஃபுல்லாக அந்த லைட்டோட வேலை தான். இந்த லைட் வச்சு தான் என்ன பண்ணுவோம், ஓவர்டேக் பண்ணும் பொழுது நம்ம டிம் ரைட் போட்டு போட்டு என்ன பண்ணுவோம், ரைட்டில் வந்து ஓவர்டேக் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து நமக்கு நைட்டில் ஹார்ன் அப்படிங்கிறது தேவையில்லை. சில நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 150 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் போனால் கூட சில இடங்களில் ஹார்ன் அடிக்க தேவையே பட்டிருக்காது. எங்கேயாவது ஒரு சொல்பமாக ஒரு 2-3 டைம்ஸ் இல்லை 5 டைம்ஸ் கூட பண்ணியிருப்போம் ஹைவேல. இந்த நைட் டிரைவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, பெரும்பாலும் இந்த நைட் டிரைவிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலாக இருக்கும், நிறைய டிராஃபிக் இருக்காது. ஃபர்ஸ்ட் வந்து இந்த டூ வீலர்ஸ் வந்து நைட் டைமில் அதிகமாக ட்ராவல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பகல் நேரங்களில் தான் லோக்கலில் டூ வீலர்ஸ் வரும் அப்படிங்கனால டூ வீலர்ஸோட இடைஞ்சலே இருக்காது. ரெண்டாவது வந்து அதிகமாக வெஹிக்கிள்ஸ் வந்து போயிட்டு இருக்காது. அப்படிங்கும் பொழுது காலையில் போகிறத விட டைம் சேவ் பண்ண முடியும், ஃபியூவல் சேவ் பண்ண முடியும். பட் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா தூக்கம் வந்துடக்கூடாது. பொதுவாக நைட்டில் வந்து சிலர் வந்து நல்லா முழிப்பாங்க. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் எவ்வளோ நேரம்னாலும் நான் வந்து முழிக்கிறதுக்கு தயாராக இருப்பேன். ரொம்ப காலையில் விடிய காலையில் போனால் அப்படி போனால் மட்டும்தான் லைட்டாக வந்து தூக்கம் வருமே தவிர நைட்டில் மேக்ஸிமம் ட்ராவல் பண்ணுறதுக்கு எனக்கு ஓகே. ரொம்ப நாள் நான் வந்து 2-3 நாள் தொடர்ந்து எங்கேயா ட்ராவல் பண்ணேன்னா நைட்டில் வந்து நான் எனக்கு தூக்கம் வரும். மற்றபடி எனக்கு வந்து நைட் ட்ராவலில் மேக்ஸிமம் ஒரு காலைல ஒரு 4 o'clock வரைக்கும் எனக்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா 11 மணி 12 மணிக்கு நைட்டில் தூக்கம் வந்து அப்படி பழகியிருப்பாங்கல்ல, வீட்டிலேயே பழகியிருப்பாங்க. அவங்க வந்து திடீர்னு கார் எடுத்து போகும்போது இந்த மாதிரி தூக்கம் வந்துச்சு அப்படின்னா இம்மிடியட்டாக தூங்கிடணும். இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், பகல் ட்ராவலை வந்து சூஸ் பண்ணணும். பட் நைட் ட்ராவலில் வந்து தூக்கம்லாம் பெருசாக வராது ஓகே அப்படின்னா நைட் ட்ராவல் தான் பார்த்தீங்கன்னா ரோட்டில் நல்லா இருக்கும். ஏன்னா நல்லா கூலாக இருக்கும், ஓரளவுக்கு ரோடு வந்து ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நீங்கள் வண்டியை பிரேக் அடிக்க வேண்டாம். ஏன்னா ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் வருதுன்னு வைங்களேன், அங்கே வந்து நிறைய பேர் ரோடு கிராஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, டூ வீலர்ஸ் வந்துக்கிட்டு இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பகல் நேரத்தில் பிரேக் அடிப்போம், திருப்பி டவுன் கியர் பண்ணுவோம், அப்போ மைலேஜ் குறையும், டைம் வந்து வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். நைட் டிரைவிங்கில் அந்த பிரச்சனைலாம் கிடையாது. அப்படிங்கனால பெரும்பாலும் இன்றைக்கி ஆம்னி பஸ்லாம் நைட்டில் ஏன் போகுது அப்படின்னா இந்த காரணத்துக்காக தான். ஸோ நைட் டிரைவிங்கில் இப்படி ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. பட் டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்த்தா தூக்கம் ப்ளஸ் ஸ்பீடு போயிடக்கூடாது. ரொம்ப ஸ்பீடு போயிட்டீங்க அப்படின்னா பகல் நேரம் மாதிரி உங்களுக்கு நல்ல விஷன் கிடையாது. நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிளைண்டு தான், ரொம்ப லாங்கில் உள்ளதை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அப்படிங்கிறனால திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு புதருக்குள்ளேருந்து ஒரு ஆடு மாடு வந்து டக்குன்னு கிராஸ் பண்ண, பகல் நேரத்தில் ஓரளவுக்கு நம்ம அந்த மாட்டையும் ஆட்டையும் பார்க்க முடியும். ஆனால் நைட் நேரத்தில் இருட்டில் சரியாக தெரியாதனால சடனாக உள்ளே கிராஸ் பண்ணி நம்ம நிறைய வந்து வண்டியில் அடிபட்டு கிடக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அதனால் வந்து மிருகங்களுக்கு மட்டும் இல்லை, வண்டிக்கும் பெருத்த சேதம் ஏற்படும். அது வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையும் டென்ஷனையும் பிரச்சனையும் ஏற்படுத்துறதுனால வேகம் குறைவாக இருந்தால் நிச்சயமாக அந்த ட்ரிப், அந்த நைட் டிரைவிங் வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்போவுமே நைட் லாங் ட்ராவலில் வந்து ஒரு டார்ச் லைட், ஒரு எமர்ஜென்சி லைட் ஒன்று வச்சுக்கோங்க. ஃபுல் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு தேவைப்படும். ஒருவேளை ஒரு டயர் பஞ்சர் ஆகிடுச்சு, ஒரு ஸ்டெப்னி வீல் மாற்றணும் அப்படின்னா நம்மகிட்ட மொபைல் இருந்தாலும் கூட இந்த டார்ச் லைட் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நல்ல வியூ கொடுக்கும். அப்படிங்கும் பொழுது நீங்கள் சப்போஸ் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் மொபைலை போட்டுட்டு அந்த வெளிச்சத்தில், இப்போ சிங்கிளாக ட்ராவல் பண்ணுறாங்கன்னு வைங்க, அந்த வெளிச்சத்தில் ஸ்டெப்னி வீல் மாற்றி மொபைல் கீழே விழுந்து உடஞ்செல்லாம் பார்த்துருக்கோம். 10,000 20,000 30,000 கொடுத்து வாங்கக்கூடிய மொபைலில் ஒரு லைட்டுக்கு பதிலாக ஒரு 500 1000 ரூபா கொடுத்து எமர்ஜென்சி லைட் வாங்கி வச்சுக்கிடலாம்ல. எப்போவுமே வண்டியில் ஒரு சார்ஜ் போட்டு வச்சுக்கிறது ஒரு பெட்டரான ஐடியா அப்படின்னு சொல்லுவேன். எதுக்குமே அதுக்கு தனித்துவமான பொருளை நம்மகிட்ட கையில் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு ஸ்பெஷல் தான். இந்த டூ வேல வந்து பார்த்திங்கன்னா 100 120லாம் போக முடியாது. ஏன்னா இந்த ஈசிஆர் ரோடு வந்து நிறைய டேர்னிங்ஸ் உண்டு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கும், திடீர்னு வளையும். அந்த இடத்துல வந்து 100 120லாம் போனால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. வண்டி நேராக பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே போய் மரத்தில் போய் மோதிரும். அப்படிங்கிறனால அந்த ஸ்பீடெல்லாம் வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் டைம் எக்ஸஸாக போனாலும் சரி சேஃபாக போய் சேர்ந்துடலாம். அப்படிங்கிறனால இந்த நைட் ட்ராவல் அப்படிங்கிறது. ரெண்டாவது, இந்த ஈசிஆர் சாலைகளில் வந்து போகும்போது நைட் டிரைவிங்கில் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஸ்டெப்னி வீல் கரெக்டாக இருக்கா யாரெல்லாம் செக் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. அதில் எதுவும் யார் இறங்கி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிடணும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஈசிஆர் சாலை வந்து நைட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கும். அவங்களாம் வந்து கிராமங்கள்லாம் நைட் ஆகிடுச்சு அப்படின்னா பெரும்பாலும் எந்த கடைகளும் இருக்காது. அது மாதிரி ஒரு பஞ்சர் கடையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு ரொம்ப லாங் போகணும். அதே மாதிரி இடையில வந்து போஸ்ட் லைட் எதுவுமே கிடையாது அப்படின்னா நல்ல இருட்டு இருக்கும். அப்படிங்கிறதுனால ஸ்டெப்னி வீல் கரெக்டாக இருக்கணும். ஒரு இடத்துல பஞ்சர் ஆச்சுன்னா ஸ்டெப்னி வீல் மாற்றிட்டு போகிற மாதிரி இருக்கணும். ஸ்டெப்னி வீலும் கம்ப்ளைண்ட் ஆகி நீங்கள் ஒரு இடத்துல பஞ்சர் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல போட்டு வண்டியை படுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இல்லை அப்படின்னா யாரையா நிப்பாட்டி நீங்கள் ஹெல்ப் கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்படிங்கிறனால நைட் டிரைவிங்கில் எல்லாமே ஒரு ப்ரிப்பரேஷனோட போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லுவேன். இந்த காரை பொறுத்தளவில் 8000 RPM இருக்குது. 8000 RPMல நான் வந்து மேக்ஸிமம் 2000 RPM connect பண்ணி தான் அந்த வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு இயரில் 2000 RPM போனோடனே அப்படியே செகண்ட் மாற்றிடுவேன். அப்புறம் 2000 தான் மேக்ஸிமம், அதாவது அதுக்காக அங்கே போகணும் இல்லை, 2000 மேக்ஸிமம். அதுக்கப்புறம் தேர்டு மாற்றிடுவேன். அப்புறம் ஃபோர்த்து மாற்றும் பொழுது திரும்பவும் 2000 RPM தாண்டினோடனே ஃபோர்த்து, அப்படியே ஃபிஃப்த்து, இப்படி 2000 RPM maintain பண்ணி போயிட்டு இருக்கனால நல்ல ஒரு மைலேஜ் கிடச்சிட்டு இருக்கும். பட் எப்போவுமே இப்படி போக முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படி போக முடியாது. சில நேரத்தில் குயிக்காக நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சா ஒரு 2500 RPM வரைக்கும் வச்சுக்கலாம். இல்லைனா மேக்ஸிமம் 3000 RPM வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வந்து நீங்கள் போகிறது அவ்வளோ சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3000 RPM, அதாவது ஒரு 8000 RPM இருக்கக்கூடிய ஒரு காருக்கு மேக்ஸிமம் ஒரு சேஃபான ஒரு ரேஞ்ச் எவ்வளவு அப்படின்னா அது வந்து 2500 to 3000 RPM range தான் ஒரு சேஃபான RPM அப்படின்னு சொல்லுவேன். அதுவே 6000 RPM வந்து இருக்கும் தெரியுமா, 6ன்னு போட்டு 6000 RPM இருக்கக்கூடிய கார்களில் அதாவது 2000 RPMலேருந்து 2500 RPM தான் வந்து மேக்ஸிமம் நீங்கள் அதுக்கு வச்சுக்கணும். அப்படி வச்சுருந்தீங்கன்னா உங்களோட என்ஜின் லைஃப் வந்து சூப்பராக இருக்கும்.
நல்ல மைலேஜ் கிடைக்கும், ரொம்ப காலத்துக்கு அந்த என்ஜின் வரும். அப்படிங்கிறனால டெஃபினட்டாக அந்த ஆர்பிஎம் ரேஞ்சை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ தெளிவாக சொல்லிட்டேன், 8000 ஆர்பிஎம் இருந்தால் 25 to 3, 6000 RPM இருந்தால் 2000 to 2500. இந்த ரேஞ்சை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணி ஓட்டி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கார் வந்து உங்களுக்கு, அதாவது என்ஜினும் ஹாப்பியாக இருக்கும், உங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா மைலேஜ் கிடைக்கும், ப்ளஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கும். உள்ளே இருக்கிறவங்களும் அப்படியே சாஃப்டாக அப்படியே ட்ரைவ் பண்ணிவிட்டு நல்லா தூங்கிட்டே வருவாங்க. சடனாக வந்து டக்கு டக்குன்னு போட்டு ஸ்பீடாக ஓட்டுறது எடுக்கிறனால என்ஜின் மைலேஜ் வந்து குறையும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ கிளச்சும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு கியர் மாற்றிட்டு, இப்போ நான் ஃபோர்த் எடுத்துகிட்டு இப்படி எடுத்தேன்னா அந்த என் கால் பாருங்கள், அப்படி சாஃப்டாக வந்து வெளியே வரணும். கிளச்சை வந்து டக்கு டக்குன்னு எடுக்கக்கூடாது. ஸோ சாஃப்டாக வந்து கிளச்சை ரிமூவ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உள்ளே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படிலாம் வரமாட்டாங்க, அப்படியே அமைதியாக அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஸோ நீங்கள் உள்ளே ஓட்டுறதே வந்து உங்களுக்கு ஃபீல் ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு ட்ரைவ் பண்ணால் சூப்பராக இருக்கும். நைட் டிரைவிங்லேயே ரொம்ப ரிஸ்க்கான நாட்கள் எது அப்படின்னு கேட்டால் அது மழை பெய்யக்கூடிய நாட்கள் தான். மழை பெய்யும் பொழுது சாலை வந்து ரொம்ப பிளாக்காக தெரியும், ரொம்ப இருட்டாக இருக்கும். அந்த ரோட்டுக்கும் அந்த வெளி நிலத்துக்குமான வித்தியாசமே தெரியாது, எல்லாமே கருப்பாக தெரியும். ஒருவேளை இந்த சாலைகளில் கோடுகள் இல்லை அப்படின்னா ரொம்ப வித்தியாசமே தெரியாது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்டில் உள்ள கோடெல்லாம் அழிஞ்சிருக்கும், நடுவில் உள்ள கோடு மட்டும் இருக்கும். சிலதில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் ரோடு போட்டிருப்பாங்க, கோடே போட்டிருக்க மாட்டாங்க. அந்த டைம்லலாம் நல்ல ஹெவி ரெயின் பெய்யுது அப்படின்னா பேசாமல் ஒதுக்கி விட்டுட்டு ஹசார்டு வார்னிங் லைட்டை நல்லா ஒதுக்கி விட்டு ஹசார்டு வார்னிங் லைட் போட்டு நின்றணும். ஓரளவுக்கு மழை வந்து நின்றுச்சு அப்படின்னா, அது இருட்டு நேரங்களில் சொல்கிறேன், மழை நின்றுச்சு அப்படின்னா மெதுவாக போகணும். ஒரு 30-40 ஸ்பீட்லேயே போய் அப்படியே மெதுவாக போகணும். அதுக்கப்புறம் அந்த சாலை சரியாயிடுச்சு, கோடுகள் தெரிய ஆரம்பிச்சுது அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் வேகம் எடுத்து போகலாம். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் லைன் அந்த கோடு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது, சென்டர் கோடு இருக்கும். சென்டர் கோடு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வலது பக்க வீலை வந்து அந்த சென்டர் கோடை பாயிண்ட் பண்ணி அப்படியே போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுவும் சூப்பராக அப்படின்னு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்படி தான் வந்து நைட் டிரைவிங்கை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போயிடலாம், அதான் நான் மழையெல்லாம் நான் வந்து பெரிய டிரைவிங்கில் நான் பெரிய புலி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா விரட்டி போயிடுவாங்க. உண்மையிலே என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ரோடாகவே இருக்காது, பெரும் பள்ளங்கள் கூட இருக்கும். ஒரு பெரிய குழி பள்ளம் கிடந்தால் கூட தெரியாது. ஏன்னா ஹெவி ரெயினில் தண்ணியெல்லாம் கெட்டி கிடக்கும். அப்படிங்கிறனால அந்த மாதிரி ரிஸ்க்லாம் எடுக்கக்கூடாது. ரொம்ப ஹெவி ரெயின்லலாம் வண்டியை ஒதுக்கி நிப்பாட்டிடுறது நல்லது அப்படின்னு சொல்லுவேன், பர்டிகுலராக இரவு நேரங்களில். இப்போ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 258 கிலோமீட்டர்ஸ் வந்து டிரைவிங் பண்ணி அதிராம்பட்டினம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து வந்திருக்கேன். இன்னும் நாகப்பட்டினம் வரல. இப்போ வெளியே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இப்போ டைம் வந்து அரௌண்டு ஓகே, 2 மணிக்கிட்ட ஆகுது, நைட்டில் 2 மணி. மேக்ஸிமம் வந்து வண்டிகள் ரொம்ப ரேராக தான் நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஒருவேளை வந்து நமக்கு ஒருவேளை ஸ்டெப்னி வீல் பஞ்சரானா கூட ரொம்ப இருட்டாக இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? இது வந்து நம்ம டார்ச்சாகவும் யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்களா, சரியான இருட்டு. ஸோ நம்ம இந்த இடத்துல வந்து இந்த லைட்டை வச்சுட்டு கூட நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஏதாவது ஸ்டெப்னி வீல் மாத்திரம் இருந்தால் மாற்றிக்கலாம். ஸோ அதனால் இரவு நேரங்களுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் ஒரு டார்ச் லைட் அப்படிங்கிறத எப்போவுமே கையில் வச்சுக்கோங்க அப்படிங்கிறதான் சொல்லுவேன். நம்ம இவ்வளோ நேரம் இருக்கோம், வண்டி எதுவுமே வரல பாருங்கள்.
ஸோ இன்றைக்கு பார்த்த இந்த தகவல்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.